அன்புள்ள Cradle to Cremation நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் நம்ம மனசை கவர்ற ஒரு குடிபானம் coffee, அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல வரலாறுன்னு போனால் coffee இந்தியாவுக்கு வந்தது பதினேழாம் நூற்றாண்டில் தான். பாபா பூட்டான் அப்படிங்கிற ஒரு சாமியார் ஏமன்லேருந்து coffee விதைகளை கள்ளத்தனமாக கொண்டு வந்து கர்நாடகா மலையில் நட்டார். அப்போதான் நம்ம coffee பயணம் ஆரம்பிச்சிச்சு. காஃபியோட டைவர்சிட்டி, அதாவது எத்தனை வகை இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கி இந்தியாவில் கொடிகட்டி பறக்கிறது ரெண்டு பெரிய வகைகள். ஒன்று வந்து அராபிகா, இன்னொன்று வந்து ரொபஸ்டா. அராபிகா சுவை ரொம்ப மென்மையாக இருக்கும், ரோபஸ்டா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு போனால் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இங்கே தான் அதிக உற்பத்தி நம்ம நாட்டில் coffee காஃபியோட உற்பத்தி நடக்குது. குறிப்பாக கூர்க்கு, சிக்மகளூர் மாதிரி இடங்களில் இந்தியாவோட coffee ஹப்னு சொல்லலாம். coffee குடித்தா ஏதான ஹெல்த் பெனிஃபிட் இருக்கா? ஆமாம், coffee குடித்தா நம்ம மனசு ஃப்ரெஷ் ஆயிடுது, தூக்கத்தை குறைக்குது, செரிமானத்துக்கும் உடம்புக்கு நல்லது. ஆனால் அதிகமாக குடித்தா ஹார்ட்டுக்கு லோடு தரும். அதனால் ஓவராக coffee குடிக்கக்கூடாது. பொருளாதாரம் அப்படின்னு போனால் இந்திய coffee உலக சந்தையில் பெரிய பெயர் வாங்கிட்டு இருக்கு. வெளிநாட்டில் இந்திய காஃபிக்கு அதிகமாக டிமாண்ட் இருக்குது. காஃபினால் வருமானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகள் காப்பி தோட்டத்தில் வேலை செய்கிற குடும்பங்களோட வாழ்வாதாரம் இதில் தான் இருக்குது. அதனால் அடுத்த முறை நீங்கள் coffee குடிக்கிறப்போ சும்மா ஒரு ட்ரிங்க்குன்னு நினைக்காதீங்க. அது இந்திய கலாச்சாரத்தோடு விவசாயிகளோடும் நம்ம வரலாறோடும் இணைந்த ஒரு குடிபானம்னு மனசில் வைங்களேன்.